ஆதியிலே தேவன் வானமும் பூமியும் உண்டாக்கின பின்பு தம்முடைய சாயலில் மனுஷனை உண்டாக்க வேண்டும் என்று எண்ணி ஒரு மனுஷனை உண்டாக்கி அவனுக்கு ஆதாம் என்று பெயர் சூட்டினார். ஆதாமும் தம்மைப் போலவே இருக்க வேண்டும் என்று தேவன் எண்ணினார். பின்பு தேவன் ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி ஆதாமை அந்த தோட்டத்திலே வைத்தார். ஏதேன் தோட்டத்தில் சகலவித அழகான மரங்களையும் உணவுக்கேற்ற கனிதரும் மரங்களையும் வைத்தார். மேலும் தோட்டத்தின் நடுவில் தேவனாகிய கர்த்தர் ஜீவ மரத்தையும் நன்மை மற்றும் தீமை பற்றி அறிவு தருகிற மரத்தையும் வைத்தார். பின்பு தேவன் ஆதாமுக்கு கொடுத்த முதல் வேலையானது ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவன் ஆதாமிடம், நீ இத்தோட்டத்தில் சகலவித கனிகளையும் புசிக்கலாம். ஆனால் நன்மை தீமை அறிகின்ற கனியை மாத்திரம் புசிக்கக்கூடாது. அதை நீ புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். நீங்கள் நினைக்கலாம், ஏன் தேவன் இப்படியாக சொல்லுகிறார்? மனுஷனும் நன்மை தீமை என்னவென்று அறிந்து கொள்ளட்டுமே என்பதாக. ஆனால் தேவன் நன்மை தீமை அறிந்து கொள்கிற கனியை புசிக்கக்கூடாது என்று சொன்னதுக்கு காரணம், மனிதன் எப்பொழுதும் தேவனை சார்ந்திருக்க வேண்டும் என்பதாக. நன்மையான காரியங்களானாலும் தீமையான காரியங்களானாலும் தேவனையே சார்ந்திருக்க வேண்டும். மேலும் தேவன் ஆதாமிடம் தாம் படைத்த சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி, ஆதாம் அவைகளுக்கு என்ன பேரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. பின்பு தேவன் ஆதாம் தனிமையாய் இருப்பது நல்லதல்ல என்று எண்ணி அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்றார். ஆதாமுக்கு அயர்ந்த நித்திரையை தேவன் வரப்பண்ணினார். அவர் அவன் விலா எலும்புகளில் ஒன்றை எடுத்து அந்த இடத்தைச் சதையினால் அடைத்தார். தேவனாகிய கர்த்தர் தாம் மனுஷனில் எடுத்த விலா எலும்பை மனுஷியாக உருவாக்கி அவளை மனுஷனிடத்தில் கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய் இருக்கிறாள், இவள் மனுஷனில் எடுக்கப்பட்டபடியினால் மனுஷி எண்ணப்படுவாள் என்றான். எனக்கன்பானவர்களே, இதில் இருந்து நீங்கள் தெரிந்து கொண்டவைகள், தேவன் தம்முடைய சாயலாகவே மனுஷனை உருவாக்கியுள்ளார். நன்மை தீமை எதுவானாலும் நாம் அவரையே சார்ந்து இருக்கும்படி அவர் விரும்புகிறார். தேவன் சொல்லிய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படியும்படி விரும்புகிறார். ஆகையால் தேவனுடைய சாயலாகவே இருக்கிற நாம் தேவனுக்கு கீழ்ப்படிய நம்மை ஒப்புக் கொடுப்போம். நன்மை தீமை எதுவானாலும் அவரையே சார்ந்திருக்க ஒப்புக் கொடுங்கள்.
ஒருவேளை இதை பார்க்கின்ற யாராவது திருமணமாகாமல் இருந்து கொண்டு கவலைப்பட்டுக் கொண்டிருப்பீர்களானால், தேவன் ஆதாமுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று சொல்லி உண்டாக்கினது போல உங்களுக்கும் ஏற்ற துணையை உண்டாக்குவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மேலும் இது போன்ற வேதத்தின் காரியங்களை தொடர்ச்சியாய் பார்ப்போம். இதை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அனுப்பி தேவனுடைய வார்த்தைகளை தெரியப்படுத்துங்கள்.